ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி வெண்டைக்காயை வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் செய்யலாங்க. அதுக்கு முதல்ல நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கணும். வெண்டைக்காயை கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு இந்த எண்ணெயில் வந்து நம்ம மற்ற குழம்பு ஏதாவது செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த வெண்டைக்காயை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரசமோ ஒரு கிள்ளு மிளகாய் சாம்பாரோ இல்லை ஏதாவது ஒரு டிஷ் செய்கிறீங்க, அதுக்கு ஒரு சைட் டிஷ் வேணும்னா அந்த எண்ணெயில் போட்டு இதை வறுத்து நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதே எண்ணெயில் நீங்கள் சமைச்சிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் கரெக்டாக அதிகமாக இருந்தால் தான் வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாக அதுலேருந்து வறுபட்டு வரும். அப்போ வந்து நமக்கு பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு இதுலேயே சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இப்படி நல்லா வதக்கின அப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்த அப்புறமா இன்னும் ஒரு 2-3 ஐட்டம்ஸ் வந்து நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை வறுத்து தோல் உரித்து எடுத்து வச்சது, உப்பு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு, பூண்டு ஏற்கனவே நம்ம வறுத்து இதில் வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா வந்து இடிச்சுக்கலாம். ஒரு இடிக்கிற பாத்திரம் இருந்தாலோ இல்லை அம்மியிலே வச்சு இடிச்சிக்கலாம். இல்லை நான் வந்து இங்கே ஒரு கிளாஸில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ரொட்டி கட்டை இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சு நம்ம இப்படி இடித்தோம்னா நல்லா வந்து இது மேஷ் ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நசுக்கிட்டு அதுக்கப்புறமா வெண்டைக்காயம் போட்டு நம்ம நல்லா நசுக்கி எடுத்தோம்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இது செஞ்சப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா அந்த ஃப்ளேவர் அவ்வளோ நல்லா இருந்தது நம்ம வேர்க்கடலையை சேர்த்து செய்யும் போது. இது வந்து உப்பில் வறுத்த வேர்க்கடலை நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருந்தோம். அந்த மாதிரி வறுத்தது தான். நீங்கள் நார்மல் வெறும் கடாயில் வறுத்துட்டு கூட தோல் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.